எல்லாம் அம்பானி செஞ்ச செலவு தானே பார்த்தீங்க, மொய் எவ்வளோ வந்துச்சு தெரியுமா? அதுலயும் ஷாருக் எழுதின மொய் தான் செம்ம. இந்தியாவில் முதல் கோட்டீஸ்வரராக உள்ள அம்பானி தனது இளைய மகனான ஆனந்த் அம்பானியின் திருமணத்தை கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி கோலாகலமாக நடத்தி முடித்தார். இந்த திருமணத்தை வெறும் கோலாகலம் என்று ஒரே வார்த்தையிலும் கூற முடியாது. கோலாகலத்திற்கெல்லாம் கோலாகலம் என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் திருமணம் நாள் ஜூலை பனிரெண்டாம் தேதி. அந்த திருமணத்திற்கான முன்னேற்பாடுகள், திருமணத்திற்கு முன் நடந்த நிகழ்ச்சிகள், திருமணத்திற்கு பின் நடந்த வரவேற்பு நிகழ்ச்சிகள் என எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் கடந்த மார்ச் மாதத்திலிருந்து வரிசையாக நடந்தது. மார்ச் மாதத்தில் மிக பிரம்மாண்டமாக ஆனந்த் அம்பானியின் திருமணம் குறித்த அப்டேட்டை கொடுத்த அம்பானி குடும்பம் அந்த நிகழ்ச்சியையே கோலாகலமாக சிறப்பித்து கொண்டாடியது. அதற்கு பிறகு மிகப்பெரிய பிரம்மாண்ட கப்பலில் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, சில நாட்கள் அங்கே பிரபலங்கள் மற்றும் பிரபல தொழிலதிபர்கள் அனைவரையும் வரவழைத்து மற்றும் ஒரு திருமணத்திற்கு முன் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தினார்கள். அதற்கு பிறகு நகர்ந்த ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு தினமாக கொண்டாடி சிறப்பித்து வந்தது அம்பானி குடும்பம். திருமணத்திற்கு முன்பாகவே பல வழிமுறைகள் மற்றும் அவர்களின் கலாச்சாரத்தில் உள்ள நிகழ்ச்சிகள் அனைத்தையும் சிறப்பாக நடத்தி அவற்றின் புகைப்படங்கள் அனைத்தும் சமூக வலைதளத்தில் பதிவிடப்பட்டு பார்ப்போர் அனைவரையும் மூச்சு முட்ட வைத்தது. அது மட்டும் இன்றி அந்த திருமணத்திற்காக அம்பானி குடும்பம் கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் செலவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. திருமணத்திற்காக இவர்கள் பயன்படுத்திய ஒரு ஆடை மட்டுமே கோடிக்கணக்கில் செல்லும் என்றும், அணிந்திருந்த நகைகள், பயன்படுத்திய வாகனங்கள், அருந்திய உணவுகள் என அனைத்துமே கோடிக்கணக்கில்தான் என்று அம்பானியின் திருமண விழா அனைவரையும் பிரமிப்பிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்தியது. சரி, நிகழ்ச்சிகளில்தான் இவ்வளவு பிரம்மாண்டம் என்று பார்த்தால் திருமணத்தில் அதற்கு மேலான பிரம்மாண்டம். திருமண மண்டபமே வேறு எங்கும் இல்லாமல் அவர்களின் இடத்திலே பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்து ஒட்டுமொத்த இந்திய நாட்டில் உள்ள பிரபலங்கள் அனைவரையுமே அழைத்து பிரமிக்க வைத்தது. இவர்களின் திருமணம் முடிந்த பிறகும் கொண்டாட்டங்கள் தீரவில்லை. அதோடு இவர்கள் திருமணத்தில் அணிந்த ஒவ்வொரு நகைகளுமே ஒவ்வொரு சிறப்பு செய்திகளாக வெளியாகி அவற்றின் மதிப்புகள் அனைத்தும் பலரையும் வாய்ப்பிழக்க செய்துள்ளது. அது மட்டும் இன்றி திருமணத்தில் கலந்து கொண்ட ஆனந்த் அம்பானியின் நண்பர்கள் அனைவருக்கும் இரண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள வாட்ச் பரிசளிக்கப்பட்டதும், திருமணத்திற்கு வந்த அனைவருக்கும் சிறப்பு பரிசுகளை, விலை உயர்ந்த பரிசுகளை வழங்கியதும் பெருமளவில் பேசப்பட்டது. இந்த நிலையில் பிரம்மாண்டமாக திருமணத்தை நடத்திய அம்பானி குடும்பத்திற்கு திருமணத்தில் கலந்து கொண்ட பிரபலங்கள் என்ன பரிசுகளை வழங்கியுள்ளனர் என்பது குறித்த தகவல்கள் தற்பொழுது வெளியாகியுள்ளன.
அதாவது பிரபல பாலிவுட் நடிகரான ஷாருக் கான் மற்ற பிரபலங்கள் கொடுத்த பரிசை விட மிகப்பெரிய பரிசான நாற்பது கோடி ரூபாய்க்கு பிரான்ஸ் நாட்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி கொடுத்திருக்கிறார். இவருக்கு அடுத்தபடியாக அமிதாப் பச்சன் குடும்பம் முப்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள மரகத நெக்லஸ் ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளது. மேலும் சல்மான் கான் பதினைந்து கோடி மதிப்பிலான சொகுசு பைக் ஒன்றை வாங்கியுள்ளதாகவும், நடிகை தீபிகா படுகோன் மற்றும் அவரது கணவர் ரன்வீர் சிங் இணைந்து இருபது கோடி ரூபாய்க்கு ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளதாகவும், ஆலியா பட் மற்றும் ரன்வீர் கபூர் இணைந்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள மெர்சிடஸ் கார் ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இன்றி சூப்பர் ஸ்டார் மற்றும் மகேஷ் பாபு உள்ளிட்ட தென்னிந்திய பிரபலங்களும் விலை மதிப்புமிக்க பரிசுகளை வழங்கியுள்ளதாக கூறப்படுகின்றன.